கட்சியால வந்து எதுவும் பண்ண முடியாது, ஒரு வாக்குறுதி நிறைவேற்ற முடியல அப்படின்னாக்கா அந்த கட்சி தலைவருக்கு குறைந்தபட்சமான ஆயுட்கால தண்டனை. அந்த கட்சியை பேன் பண்ணணும், அந்த கட்சி இருக்கக்கூடாது. தமிழக மக்களே அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு நம்முடைய தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் வர உள்ளது. இப்ப டிஎம்கே, ஏடிஎம்கே, தவெக, அப்புறம் நாம் தமிழர் கட்சி. இப்ப இந்த நான்கு முறை போட்டிகள்ல நம்ம வந்து ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு தேர்தல் தேர்தல் அந்த அறிக்கைகளை வெளியிடுவாங்க. நான் நீட் தேர்வை ரத்து செய்வேன், நான் வந்து மதுக்கடைகளை மூடுவேன், ஆஹ் ஒவ்வொரு ஆண்டும் மாதம் வந்து இலவச பேருந்துகளை பெண்களுக்கு இலவச பேருந்துகள் அறிவிப்பேன். இப்ப முன்னாடி கொடுத்த லேப்டாப் கொடுத்துருந்தாங்க, அப்புறம் பெண்களுக்கு தங்க தாலி கொடுத்தாங்க, ஸ்கூட்டி கொடுத்தாங்க, உணவுகள் அப்பா உணவு தர்றேன், இல்ல அம்மா உணவு தர்றேன், இலவச பேருந்து தர்றேன், பெண்களுக்கு இலவசம், அல்லது அறுபது வயசு மேல அவங்களுக்கு இன்னும் பண்ற பென்ஷன் திட்டம் பண்ற. நம்ம நம்பி என்ன பண்றோம், சரி இந்த கட்சி வந்தா இவங்க இதை பண்ணுவாங்க, முட்டாள்தனமாக அவங்களுக்கு நம்ம ஓட்டுகளை வாக்குகளை செலுத்தி அவங்கள வந்து ஜெயிக்க வச்ச பிறகு அவங்க அந்த வாக்குறுதிகளை இந்த நிறைவேற்றவில்லை. அவங்க நிறைவேற்றாத ஒரு சூழ்நிலை வரும்போது அவங்களுக்கு என்ன தண்டனை? வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணா மட்டும்தான் மற்றவர்கள் வீடியோ பார்ப்பாங்க. இதை வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், அது தேர்தல் ஆணையமா இருக்கலாம் அல்லது அரசு அதிகாரியா இருக்கலாம். இப்ப வந்து நான்கு கட்சி தான் சொன்னேன். நான் குறிப்பிட்டு திமுகவையோ ஏடிஎம்கேயோ இல்ல வந்து தி தவெகவையோ அல்லது நம்ம நாம் கட்சியோ நான் வந்து பேச விரும்பல. என்னுடைய ஒரே வந்து இப்ப நீங்க தமிழகத்துல ஆட்சி அமரக்கூடிய கட்சி அமர்ந்த பிறகு அந்த கோரிக்கைகளை நாம அந்த கொடுத்த வாக்குறுதிகள், மக்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற பட்சத்துல உங்களுக்கு என்ன தண்டனை, இந்த கட்சிக்கு என்ன தண்டனை? அந்த தேர்தல் ஆணையமானது அந்த வாக்குறுதியை பெற்றுக் கொள்ளும் போது அவங்கள்ட்ட கேளுங்க, நீங்க வந்து கொடுக்க வாக்குறுதியை சரி நீங்க நீ நீட்டை ரத்து பண்ணுவீங்கல்ல, எந்த ஆண்டு எந்த மாசம் எந்த டேட்ல நீங்க வந்து ரத்து பண்ணுவீங்க, டேட்டை மென்ஷன் பண்ணி உங்களுக்கு கொடுங்க. மதுக்கடைகளை மூடுவோம், சரி ஓகே, எந்த ஆண்டு மூடுவீங்க, எந்த டேட்டை மூடுவீங்க, இந்த அரசியல் அமைப்பு படி சட்டத்தை மாத்துங்க, மக்களுக்குள்ள ஒழிக்கட்டும். இதே குரல் வந்து எல்லா மனசு ஓடக்கூடிய குரல், இலவச அரிசி கிடைக்குமே, சரி மின்சாரம் கிடைக்குமே, இப்ப இப்படி இருந்து மின்சாரம் இலவசமா கிடைக்குமே, எல்லா திங்கியும். ஆனா ஆட்சி அமர்ந்த போது எல்லா கனவும் தகர்த்து வைக்கப்படுகிறது, ஒவ்வொருடைய கனவுகளும் தகர்த்து எறியப்படுகிறது. அதை கேள்வி கேட்கறதுக்கு எங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. சோ அதே மாதிரி வரக்கூடிய வந்து எந்த கட்சி வந்தாலும் சரி, நிர்வாகமே தேர்தல் ஆணையமே அது அதற்கு அந்த இதை கட்டுப்படுத்தக்கூடிய எந்த அரசு அதிகாரிகளே, எங்களுடைய ஒரு கோரிக்கை என்ன இருந்துச்சுன்னா, நீங்க வந்து முதல்ல இந்த வாக்குறுதிகளை கொடுக்கும் போது அவங்கள்ட்ட வந்து கேளுங்க, ஏமா நீங்க வந்து எப்ப நீங்க வந்து வாக்குறுதி கொடுக்குறீங்க, ஓகே, நீங்க எத்தனை ஆண்டுல எந்த வருஷத்துக்கு நிறைவேற்ற போறீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. சோ நாம ஓட்டு போடும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வந்து ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதிக்குள்ள இந்த வாக்கு நிறைவேற்றுவீங்களா இல்லையா? அப்படி நிறைவேற்றப்படவில்லை என்றால் டிஸ்குவாலிஃபைட், அதாவது அந்த கட்சியால வந்து எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலை, உங்க கட்சியால வந்து எதுவும் பண்ண முடியாது, ஒரு வாக்குறுதி நிறைவேற்ற முடியல அப்படின்னாக்கா அந்த கட்சி தலைவருக்கு குறைந்தபட்சமான ஆயுட்கால தண்டனை, அந்த கட்சியை பேன் பண்ணணும். கடுமையான தண்டனையை வந்து நம்ம இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் சட்டத்தின்படி கொண்டு வர வேண்டும். இது என்னுடைய கோரிக்கை கிடையாது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுடைய, ஒவ்வொரு கட்சியில் இருக்கக்கூடிய மக்களுடைய தொண்டர்களுடைய கோரிக்கைகளும் கூட. அது தயவு செய்து கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. இந்த தேர்தல் ஆணையம் மட்டும் இல்லை, இதுக்கு பொறுப்பான சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை பார்த்து தவறை திருத்திக்கிட்டு சரியான முறையில வந்து தமிழ்நாட்டை வந்து ஆளக்கூடிய தேர்வு செய்யக்கூடிய அளவுக்கு மக்களுக்கு நீங்க வந்து வழிகாட்டுங்க. நன்றி, வணக்கம்.